ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வது. ஏனென்றால் தற்சமயம் நூல் வெளியீடுகள் செய்வது மிகவும் குறைந்து வருகின்றது, அருகி வருகின்றது. நான் நினைக்கின்றேன் டிவென்சியினுடைய நூல் வெளியீட்டு விழா ஒரு சாதனையாக இருக்கும், இவ்வளவு பார்வையாளர்களோட நூல் வெளியிட்டது என்பது. தற்பொழுது நான் சில வேளை ஜப்னாவில் நடைபெற நிகழ்விலே கூட பார்க்கின்றேன், சில வேளை 15-20 பேரோட நூல் வெளியீடுகள் நடக்கிற இருக்கின்றது. உண்மையிலே முதலிலே கல்லூரி அதிபருக்கும் பாடசாலை சமூகத்தினருக்கும் நன்றி கூற வேண்டும். நான் நினைக்கிறேன் உங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு நீங்கள் பெரியதொரு பாடத்தை இன்றைய நிகழ்வு கூடாக கொடுக்கின்றீர்கள். உண்மையிலே இதை நாங்கள் ஸ்பீச் பண்றதை விட அந்த நிகழ்வை இவ்வளவு பேரும் செய்யும் பொழுது உண்மையில் இது ஒரு பெரிய விடயம். உண்மையில் அதுக்காக நான் பாராட்டுகின்றேன் கல்லூரி முதல்வரையும் பாடசாலை சமூகத்தினரையும். இவ்வாறு ஒரு நிகழ்வை பாடசாலையிலே பாடசாலை நேரத்திலே ஒழுங்கு செய்தமைக்கு முதலிலே நன்றி கூறிக்கொண்டு, உண்மையிலேயே இந்த நூல்கள் என்பது இன்று எங்களுக்கு நூல்களினுடைய முக்கியத்துவம் அருகி வருகின்றது. எங்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியும் தொலைபேசிகளின் வளர்ச்சியும் இன்று நாங்கள் வாசிப்பதை என்ன சில காலங்களில் சில வேளையில் இந்த புக்ஸில் இருக்கிறத ஒரு சிப்பில் ஏற்றி எங்களோட பிரெயினுக்கு ஏற்றுற நிலைமைக்கு தான் நாங்கள் சிந்திச்சு கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் இப்போ எங்களுக்கு அதை ஃபோனில் வருகுது அல்லது எலக்ட்ரானிக் மீடியாவில் வர்றதை வாசிக்க கூட டைம் இல்லாத ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம். புக் எடுத்து வாசிக்கிறதை விட அதுக்கு கூட டைம் இல்லை. ஆனால் இந்த தொழில்நுட்பம் வளர்ந்தாலும், எந்த வடிவத்தில் வளர்ந்தாலும், அல்லது இன்றைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்தாலும், ஒரு புத்தகத்தை நாங்கள் வாசிப்பதால் பெற்றுக்கொள்கிற அனுபவங்களை வேறு எந்த ஊடகத்திலும் பெற முடியாது. இந்த புத்தகங்கள், நூல்கள், நான் நினைக்கின்றேன் எங்க ஒவ்வொரு அந்த நூல் எழுதுகிறவர்களுடைய அறிவு, அனுபவங்கள், அந்த விடயங்களை தலைமுறை தலைமுறையாக கடத்துகின்றது. அந்த நூல்களை நாங்கள் வாசிக்கிறதால எங்களுடைய அறிவு வளர்ச்சி அடைகின்றது, எங்களுடைய கற்பனை திறன் வளர்ச்சி அடைகின்றது, எங்களுடைய ஆக்கத்திறன் வளர்ச்சி அடைகின்றது. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இன்று புத்தகம் என்பது உங்களுக்கு சற்று கசக்கும் படிக்க வேண்டும் என்று. ஆனால் நிச்சயம் வாசியுங்கள், உங்களுடைய பாட புத்தகத்தை முதல் வாசியுங்கள். அதற்கு அடுத்தபடியாக இவ்வாறு வெளியீடு செய்யப்படுகின்ற புத்தகங்களை வாசியுங்கள். நீங்கள் புத்தகங்களை வாசிக்கும் பொழுதுதான் உங்களை போல இந்த கோல்ல இருந்துதான் டிவென்சியும் படித்திருக்கும்னு நினைக்கிறார். என்ன இன்றைக்கு அந்த ஸ்டேஜில் என்ன ஒரு போட்டோ போட்டு இவ்வளவு பேர் பாராட்டுகின்றார்கள். ஏன் நீங்கள் அவ்வாறு மாறக்கூடாது? மாற வேண்டும். ஏன் இன்றைக்கு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வாறு நீங்கள் மாற வேண்டும் என்று இன்றிலிருந்து வாசியுங்கள். மாற வேண்டும் என்றால், நீங்கள் ஒரு நூல் வெளியீடு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் வாசிக்க வேண்டும் முதலில். நிச்சயமாக ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் வாசிக்க வேண்டும். இன்று அந்த வாசிக்கிற தன்மை குறைகின்றது. நூலகங்களை பூட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் நிச்சயம் நீங்கள் உங்களுடைய அறிவு தேடலை விருத்தி செய்வதற்கு, உங்களுடைய ஆக்கத்திறனை விருத்தி செய்வதற்கு நிச்சயம் நீங்கள் வாசிக்க வேண்டும் என இந்த இடத்துல கேட்கின்றேன். நான் நினைக்கின்றேன் பல்வேறுபட்ட வேலை பளுக்களிலும் டிவென்சி கோல் பண்ணி இன்றைக்கு சீஃப் கெஸ்டாக வரணும் என்றைக்கு என்னால் மறக்க முடியாமல் இருந்தது. காரணம், இன்று பலர் பல்கலைக்கழகங்களில் படிக்கின்றார்கள் அல்லது படித்து முடித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நான் டிவென்சியை பார்த்திருக்கின்றேன். அவர் அங்கே தற்பொழுதும் நான் இன்னும் முடியவில்லை, பல்கலைக்கல்வி முடியவில்லை. ஆனால் பல்வேறுபட்ட விடயங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த ஆக்கத்துறைக்கு அங்கு அப்பால் பல விடயங்களில் ஈடுபடுகின்றார். நான் நினைக்கிறேன் கடந்த 2 வருடத்துக்கு முதல் பேசாலையில புரட்சினி என்ற ஒரு கவிதை நூலை வெளியிட்டிருந்தார். அதே போல நான் இதுவரையிலே அவர் 11 புத்தகங்கள், இது 11வது புத்தகத்தை வெளியீடு செய்கின்றார். உண்மையிலேயே நான் நினைக்கின்றேன் பலருக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டானவர். பல்வேறுபட்ட ஆளுமை பண்பு கொண்டவர். பல்வேறுபட்ட ஆளுமை பண்புகளை கொண்ட ஒரு புரட்சி பெண்ணாக நான் டிவென்சியை பார்க்கின்றேன். ஏனென்றால் அவர் நூல் வெளியிடுவது மட்டுமல்ல, சமூகத்தின் பல்வேறுபட்ட விடயங்களிலே அவரை நான் முன்னின்று செயற்படுவதை பார்க்கின்றேன். உண்மையில் நிச்சயமாக இங்கே இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு அவர் ஒரு ரோல் மாடல், ஒரு எடுத்துக்காட்டு. நீங்களும் இப்ப பலர் வெளியில சொல்கின்றோம், நாங்கள் படிச்சுட்டு கேம்பஸ் முடிச்சுட்டு எங்களுக்கு வேலை இல்லை என்று. ஆனா டிவென்சி நான் நினைக்கிறேன் நான் 6-7 இடத்துல வேலை செய்கிறேன். அந்த கிறிஸ்டியை அதில் பார்த்தேன், என்ன கேம்பஸ் முடியாமையே ஒர்க் பண்றா. ஆகவே எங்களுக்கு திறமைகளும் ஆற்றல்களும் வளர்ச்சியடையுமாக இருந்தால், உங்களுடைய திறமைகளை மேம்படுத்துவீர்களாக இருந்தால் நிச்சயம் வேலை உங்களை தேடி வரும், அல்லது தொழில்கள் உங்களை தேடி வரும், நீங்கள் எதிர்பார்க்கிற மரியாதைகள் உங்களை தேடி வரும். நிச்சயம் நீங்கள் மாற வேண்டும். நான் நினைக்கின்றேன் அவர் அந்த புரட்சினி கூடுதலான புத்தகங்கள் தமிழிலே வெளியிட்டிருந்தார், ஆங்கிலத்திலே இந்த கவிதை நூலை வெளியிடுகின்றார். அவருடைய மொழி புலமையும் இதனூடாக தென்படுகின்றது. நிச்சயமாக தொடர்ச்சியாக டிவென்சி புக்ஸ் எழுதணும். ஏனென்றால் புக்ஸ் எழுதுறாக்கள் இப்போ குறைவாக இருக்குது. ஆகவே நீங்கள் வருடாந்தம் ஒரு புத்தகம் வெளியிடுங்கள் நிச்சயம் முடியுமான அளவுக்கு. இன்னும் நாங்கள் எங்களால் அரச துறையாலும் எங்களால் முடிந்தளவு பங்களிப்பு உங்களுக்கு செய்வோம். நிச்சயமாக இவ்வாறானவர்களை பாராட்ட வேண்டும், மேம்படுத்த வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இன்றைய சூழல் மிக மிக ஒரு ஆபத்தான சூழலில் நீங்கள் வாழ்கின்றீர்கள், நெருக்கடியான சூழலில் வாழ்கின்றீர்கள். இதில் நீங்கள் ஒரு நல் மாணாக்கவரா போக போறீங்களா, ஆளுமை மிக்கவரா மாற போகிறீர்களா, அல்லது ஒரு அழிவான சூழ்நிலைக்கு போக போறீங்களான்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. நான் இப்ப சேர்ட்ட இதுல நடந்து வரைக்க கூட கேட்டேன், அடுத்த எப்படி பாடசாலை எப்படி போகுது என்று சும்மா கேட்டேன். என்ன இன்றைக்கு நமக்கு வார பிரதேச எங்களுக்கு வார நிறைய முறைப்பாடுகளில மாணவர்களினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியால், குறிப்பாக இந்த போனால பாதிக்கப்படுற தன்மைகளும் போதை பழக்கங்களால் பாதிக்கப்படுற தன்மைகளும் அதிக முறைப்பாடு கிடைக்கின்றது. ஒரு நிமிடத்திலே அந்த விடயத்தை சொல்கின்றேன். அன்புக்குரிய மாணவர்களே, இதெல்லாம் ஒரு சின்ன இன்பம், சிற்றின்பம். இப்ப நீங்கள் போன் பாவிக்க போறோன்னு யோசித்து அம்மா அப்பான்ற போனை எடுத்து களவா நீங்க பார்ப்பீர்களா இருந்தா உங்களுக்குன்ற ஒரு போன் வாங்க மாட்டீர்கள். இப்ப சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு உங்களோட படிப்பை இழப்பீர்களா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுவீர்கள். ஆகவே இந்த சின்ன விடயங்களை விடுத்து நன்றாக படியுங்கள், நல்ல ஆளுமையுள்ளவர்களாக மாறுங்கள். நாளைய சமூகத்தை, நாளைய இந்த மன்னாரை, நாளைய இந்த பேசாலையை வழிநடத்த போறது நீங்கள் ஒவ்வொருத்தர் நல்ல மாதிரியாக கற்று நன்மாணாக்கராக வர வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை டிவென்சி அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். ஏனென்றால் பல்வேறுபட்ட துறைகளிலே பல்வேறுபட்ட விடயங்களிலே உங்களுடைய ஆளுமைகள் வெளிப்பட்டு கொண்டிருப்பது நீங்கள் இன்னும் எமது சமூகத்திற்கு, நான் நினைக்கிறேன் அவர் மன்னார் என்று இல்லை, இலங்கை பூராக அவருடைய சேவைகள் அல்லது அவருடைய செயற்பாடுகள் விருத்தியாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மென்மேலும் வளர வேண்டும், மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என பாராட்டி இந்த இடத்துக்கு பிரதம விருந்தினராக அழைத்த டிவென்சிக்கும் கல்லூரி சமூகத்தினருக்கும் நன்றி கூறி உங்களிடம் இன்று விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.